சனாதனத்தை வேரறுப்பேன் என்று சொல்லி இந்துக்களுக்கு எதிராக பேசிய திரு உதயநிதி அவர்களையே தற்போது கோவிலில் இருக்கும் கடவுள் சிலை என்ற அளவிற்கு ஒப்பிட்டிருக்கிறார் சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி. முதல்வர் திரு ஸ்டாலின் மூலவர் போல செயல்படுவதாகவும் உதயநிதி அவர்களோ உற்சவர் போல செயல்படுவதாகவும் அமைச்சர் ரகுபதி கூறியிருக்கிறார்.
தமிழக அரசினுடைய அதிகாரிகளையும் சரி, அரசு இயந்திரத்தையும் சரி, சென்னையிலே இருந்து எங்களுடைய மா தலைவர் முடுக்கிவிட்டுக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றவராக இவர் இருக்கின்றார். அவர் மூலவர், இவர் உற்சவர்.
இந்து கடவுள்கள் இல்லை என்று பழித்து பேசி சனாதனத்தை அழிக்க கிளம்பிய ஒருவரை கோவிலில் இருக்கும் புனிதமான மூலவர் மற்றும் உற்சவர் திருமூர்த்திகளோடு ஒப்பிடுவது தர்மத்திற்கே அடுக்காத செயல் என்று இந்துக்கள் கூறி வருகின்றனர். ஏற்கனவே இது ராமராஜ்யம் என்று பேசி சர்ச்சையை கிளப்பிய ரகுபதி அவர்கள் தற்போது அடுத்த சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் பாராளுமன்றத்தில் செங்கோல் நிறுவுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த கூட்டம் இதே உதயநிதி அவர்களுக்கு திமுக மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஜோயல் மூலமாக செங்கோலை வழங்கி வாழ்த்து தெரிவித்திருக்கிறது. நீதியான அரசாட்சியின் அடையாளமான செங்கோல் யார் கைகளில் இருப்பது என்ற விவஸ்தை இல்லாமல் போய்விட்டதாக பலரும் கருத்து கூறி வருகின்றனர். இந்த சூழலில் அரசியலில் பல நாடகங்களை அரங்கேற்றும் திமுகவின் வாரிசு துணை முதல்வர் பதவி கிடைத்ததும் கலைஞர் அவர்களது வீட்டை சுற்றி பார்த்து வந்திருக்கிறார். இதுவரை போகாத இடத்திற்கு போனது போலவும் அந்த வீட்டிற்குள் நுழைந்த உடனேயே உணர்ச்சி வசப்படுவது போலவும் சிரமப்பட்டு நடிக்கவும் முயன்றிருக்கிறார் திரு உதயநிதி. நடிப்பிற்கும் தனக்கும் எட்டாத தூரம் என்பதை திரைத்துறையில் நிரூபித்துவிட்ட பிறகு எதற்கு இந்த வீண் விளம்பரம் என்றுதான் மக்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். தங்களது சுய விளம்பரம் ஒருபுறம் இருக்க, மத்திய அரசு குறித்து போலியாக செய்தி பரப்பும் திமுகவிற்கு வேறு மாதிரியான பதிலடி கொடுத்திருக்கிறார் திரு Annamalai. சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தில் இரண்டாம் கட்ட பணிகளை மாநில அரசே முழுமையாக மேற்கொள்ளும் என்று கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே ஒத்துக்கொள்ளப்பட்ட நிலையில் சுமார் முப்பத்தி இரண்டாயிரம் கோடி அளவிலான சர்வதேச கடன் தொகையை இந்த திட்டத்திற்காக பெறுவதற்கு மத்திய அரசு உதவி செய்திருக்கிறது. ஆனால் கடன் தொகையில் ஒரு சிறு பகுதியை மட்டுமே செலவழித்துவிட்டு மெட்ரோ திட்ட பணிகளை துரிதப்படுத்தாமல் மொத்தமாக மத்திய அரசு இந்த திட்டத்திற்கு நிதி தரவில்லை என்று பெரிய பொய்யை கூறி மக்களை ஏமாற்றி வருகிறது திமுக. இதற்கு பதிலடி கொடுத்திருக்கும் திரு Annamalai அவர்கள் சென்னை மெட்ரோவின் இரண்டாம் கட்ட பணிகள் நத்தை வேகத்தில் நடந்து வருவதை திமுக அரசு கண்டும் காணாமல் இருந்து வருவதாகவும் திமுக தனது தீங்கிழைக்கும் பிரச்சாரத்தையும் இந்த விவகாரத்தில் தொடங்கி இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விஷயத்தில் பிரதமர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு நேரடியாகவும் கடிதம் எழுதியிருக்கிறார். லண்டனில் இருந்தாலும் திமுகவின் சாயத்தை வெளுக்க வைப்பது ஒன்றே தனது இலக்காக அவர் கொண்டிருப்பதாக திரு Annamalai யை தேசியவாதிகள் பாராட்டி வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் ஒருபுறம் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு ஆதரவு அளித்துவிட்டு மறுபுறம் டாஸ்மாக் மது பாட்டில்களுக்கு சுமார் முப்பதாயிரத்து நானூறு கோடி அளவில் காப்பீடு செய்வதற்கு ஏற்பாடு செய்து வருகிறது தமிழக அரசு.
இந்த காப்பீட்டு நிறுவனங்களை பற்றி விசாரித்தால் அதுவும் ஒருவேளை முதல் குடும்பத்தை சேர்ந்ததாக இருக்கலாம் என்று அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த விவகாரங்களை எல்லாம் சிந்தித்து பார்ப்பதற்கு சாதாரண மக்களுக்கு நேரம் இருக்கப் போவதில்லை என்பதால் ஆட்சியில் இருக்கும் வரை ஆட்டம் போடலாம் என்ற கொள்கையை திமுக கையில் எடுத்திருக்கிறது.